நடவடிக்கை கிரமம் போன வாரம் வந்து பதினேழு பதினெட்டு, அந்த பதினெட்டுலேயே அடுத்து ஒரு மூணு பாயிண்ட்டு சாமி சொல்கிறாங்க. நீ உனக்கு தகுந்த மாதிரி சில சடங்குகளை வந்து ஏற்படு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்க. சரி, அது உனக்கு தகுந்த மாதிரி நீ ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாலும் அது இன்னொரு இடம் வரும் பொழுது அது சரியில்லைன்னு அது உன்னுடைய நடவடிக்கையை காட்டி கொடுக்குதுன்றார். அந்த பதினெட்டு பதினெட்டாவது அடுத்ததில் ஒன்றா வர்றதில் அது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொல்கிறார். அதுக்கு முன்னாடி உள்ளதில் நம்ம அலங்காரம் பண்ணுறது, தோடு போடுறது, நகை போடுறது, அந்த கலர் ட்ரெஸ் போடுறதை பற்றி சொல்லியிருப்பார். சாமி சொன்ன சட்டத்திட்டங்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த நடவடிக்கைகளை ஒத்து இருக்கும். அன்னைக்கு இந்த ஜாதின்னு சொல்லக்கூடியது ஓங்கி இருந்தது, மதம் சொல்லக்கூடியது ஓங்கி இருந்தது, நிற வேறுபாடுன்னு சொல்லக்கூடியது ஓங்கி இருந்தது, இந்த வேற்றுமை, தாழ்வு, உயர்வு இதெல்லாம் ஓங்கி இருந்ததுனால அன்றைய காலகட்டத்தை ஒத்து இருந்தாலும் கூட அதை அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பெண் அவள் அவளுடைய வலது கையால் ஒரு ஆணினுடைய இடது கையை அவ பிடிச்சிட்டாலே கணவன் மனைவி அப்படின்றது அன்னைக்கு வந்து நடைமுறையில் இருந்தது. அதாவது அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கக்கூடியதுன்றது எப்படி இருந்ததுன்னா, நீ உனக்கான ஆ ஆடவனை தேர்ந்தெடு, இல்லை உனக்கான ஆடவனை சொல்லுன்னும் பொழுது அதை வாயால் சொல்கிற விதமாக இல்லாமல் அந்த பெண் போய் தன்னுடைய வலது கையால் அவனுடைய இடது கையை பிடித்து விட்ட இடது கையை பிடித்து விட்டாலும் தான் அங்கே சொல்கிறாங்க. இது ஒரு வழிபாட்டு முறைகளில் இருந்தது தான், ஆரம்பத்தில் அது இருந்தது. அப்படி தெரியப்படுத்துறதுன்னு சொல்லி சொல்கிறான். அப்படி இருக்கையில் அந்த பெண்ணின் கையை வேறு ஒரு யாருமே தொடக்கூடாது அப்படின்னு ஒரு சடங்கு வந்து மனிதன் ஏற்படுத்தி வச்சிருக்கான்றார். நீ தான் ஏற்படுத்தி வச்சிருக்க அந்த அந்த பெண் கையை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் இப்போ அவர் மாறி என்ன கேட்குறாருன்னா, அதே பெண்ணுக்கு ஒரு வளையல் போடும் பொழுது ஒரு வளையல் போடும் பொழுது வளைவிக்காரன் கைகளை பிடித்துத்தான் வளையல் போட முடியும், இரண்டு கைகளையும் பிடிச்சுத்தான் வளையல் போட முடியும். இப்பொழுது நீ ஏற்படுத்திய சடங்கு எவ்வகையில் சாத்தியமாகும் சொல்லி கேட்கிறார். இப்போ நீ தான் சொன்ன பெண்கள் கையை யாரும் பிடிக்கக்கூடாதுன்ட்ட, சரியா? இது நீ தான் ஏற்படுத்தின, சரி, அது ஒரு வகையில் சரின்னு வச்சுக்குவோம். இருந்தாலும் கூட ஒரு வளையல் போடுபவனோ இல்லை வேற யாருமோ வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு மருத்துவனே வந்து நாடி பிடிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவர் நாடி பிடித்து பார்க்குறாரு, அது சின்ன வயசாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்கும்பொழுது அதை நீ எவ்வகையில் ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லி சொல்றார். அப்போ நீ ஏற்படுத்திய சடங்கு எவ்வளவு மூடத்தனமானதுன்றது உன்னுடைய அடுத்த செயல்பாட்டிலேயே விளங்குவதாகுன்றார்.
நீ உலகத்துக்கு ஒன்று சொன்ன, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி, பட் உன்னுடைய அடுத்த நடவடிக்கை இது எவ்வளவு பொய்யானது, இது எவ்வளவு மூடத்தன மூட பழக்க வழக்கமானதுன்னு சொல்லி அடுத்த நடவடிக்கையிலே இது புரிய வைக்குது. ஆகையினால் இதை விட்டுவிட வேண்டியதாகும் சொல்லி சொன்னார். பெண்களுக்கு எப்படி சொல்றார் அப்படின்னா, நீ வளையல் போடுறதே விட்டுரு என்றார். பொதுவா நீ ஏன் வளையல் போடுற, அதனால என்ன பயன் இருக்கு? ஒரு பயனும் கிடையாது. இப்போ வைத்தியரை கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்கள் வளைவி வளையல் போடுறதுனால அது வாடி பித்தம் கபத்தை சரி பண்ணுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாடி மூணு நாடியும் அது சரி பண்ணுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? இப்ப இங்கே அப்படியே மாத்தினோம்னா சாமி என்ன சொல்றாரு? ஆ? மேல மாத்திட்டாரு. சரி, உடல் ரீதியா நம்ம பார்க்க வந்தாலும் கூட பெண்கள் என்ன செய்யணும்ன்றாரு. என்ன செய்யணும்? ஆ? வளையல் போடக்கூடாது. வேற என்ன செய்யணும்? ஆ? அது பண்றோம். உலக வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஆ? வேலை செய்யணும். ஒரு பாத்திரம் எப்படி கழுவுறீங்க, எப்படி தேய்க்கிறீங்க? பாத்திரம் தேய்க்கிறீங்களா இல்லையா? ஆ ஆ வேலை செய்யணும். பெண்கள் என்ன செய்யணும்? வேலை செய்யணும். நீங்க ஒரு தொடப்பத்தை எடுத்து, ஆமா, ஒரு இந்த இந்த அறையை சுற்றி நீங்க பெருக்கி வர்றதுக்கு குறைஞ்சது மூணு நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், இல்லையா? அந்த மூணு நிமிஷம் அந்த தொடப்பத்தை நீங்க இப்படி பிடிக்கிறீங்க, சும்மாலாம் இல்லை எல்லா விஷயங்களுமே. இன்னைக்கு ஆசிரமத்துல என்ன செய்யறாங்க பெண்கள்? தொடப்பத்தை வச்சு பெருக்குறாங்க. அவ்வளோ பெரிய ஆசிரமத்தை என்ன செஞ்சு வர்றாங்க? பெருக்கி வராங்க. அது சும்மா இல்லை. அப்ப இந்த நாடி நரம்புல என்ன செய்யுது? தானா இயங்கி ஆரம். அது வே வளைவி போட்டு தான் அது வந்து சரி பண்ணும்னு ஏதாவது விதிமுறை இருக்கா என்ன? கிடையாது. அப்போ வேலை செய்யணும். அப்போ வளையல் யாருக்கு போட்டாங்க? வேலை செய்யாம யார் இருந்தா? அதை சொல்றாரு. வேலை செய்யாம யார் இருந்தா? இளவரசிகள். ஆஹ் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வளையல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்க கையை தூக்கும் போது அது உரசி உரசி அந்த சூடு உண்டாகி அந்த பித்தம், அந்த வாத பித்தம்லாம் சரியாகிறதுக்காக அந்த வளையல் முறைகளை அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. உயர்ந்தோர்கள் உயர்ந்தோர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பணத்தால் செல்வந்தர்கள் ஏற்படுத்திய சடங்கு தான் இது. அவனுக்காக அவனுடைய மனைவிக்காக ஏற்படுத்தப்பட்டது. அதை நீயும் சுமந்துக்கிட்டு என்ன பண்ணிட்ட, முட்டாள்தனமா இந்த வேலையை நீ பார்த்துட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அதனால் நீ வேலை செய்யின்னு சொல்லி சொல்ற இல்லையா? இப்ப இந்த விளக்கை நம்ம தேய்க்கிறோம், பத்து நிமிஷம் தேய்ச்சா நாடி வேலை செய்யுது. மொத்தமா எந்த வேலை செஞ்சாலும் மொத்த நாடியும் சப்த நாடியும் என்ன செய்யுது? வேலை செய்ய ஆரம்பிக்குது. வேலை செய்யாததுனால யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டதுதான் மற்ற விஷயங்கள் எல்லாமே சொல்றாரு. அதனால சித்த வித்தியார்த்திகள் என்ன செய்யணும்? வளையல் போடுறத விட்டுறணும். ஆமா, அப்புறம் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் வேலை பார்க்கணும். அப்போ எனக்கு வீட்டு வேலை தெரியாது, எனக்கு சமைக்க தெரியாது, அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, கற்றுக்கணும். அப்போ பாப்பா ஒன்று அழகாக சொன்னா, அதுக்கு தான் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. அந்த ஜெபம் பண்ணுறதுனால தான் அவர் வளையலே போடாதுன்ற. இப்போ அங்கே விட்டா கூட எங்கே பிடிச்சிடுறோம், இங்கே பிடிச்சிடுறோம், அதனால வளையல் போடாத அப்படின்னு சொல்லி சொல்றார். இது சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு, நம்ம போன நடவடிக்கை கிரமத்தில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா, இந்த நிர்வாணம் பழகுதல், அபிமானம் தவி தவிர்த்தல்னு சொல்லி பழகணும். அதற்கான காரணத்தை இதுல இதுல கொண்டு வந்து சொல்றார். அதனுடைய தொடர்ச்சி தான் அது. இதுல வந்து கொண்டு வந்து சொல்றார். இந்த சட்டை போடுறது, ரவிக்கை போடுறதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி வர்றார். ஏன்னா இயற்கையோடு ஒத்து போவது. நீ சட்டை போட்டேன்னா உனக்கு வேர்வை வரும், நீ குளிக்க மாட்ட, அந்த வேர்வை வந்து புழுத்து ஒரு மாதிரி உப்பரித்து உடம்புகளில் வந்து தோல் வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னார். சரி, இன்னைக்கு நாகரிகம் வளர்ந்துருச்சு, அதனால சட்டை போட்டு தான் ஆகணும். ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி பார்த்தா ஆண்கள் சட்டை போடுறதே கிடையாது. ஏன்னா எல்லாரும் விவசாயம் பார்த்தாங்க, காற்று வெளியில், அதாவது தோட்டம் துறவுன்னு காத்தோட்டமாக இருந்தது. பெண்களுமே சட்டை போடுறது கிடையாது. ஒரே ஒரு இது மாதிரி தான் சுற்றி இருப்பாங்க. மாறாப்புன்னு சொல்லுவாங்க, கச்சைன்னு சொல்லுவாங்க. அதை சொல்லும்போது கச்சைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் இருக்கும். அதனால காத்தோட்டமாக இருந்தது. இன்னைக்கு அதிகப்படியான நோய் யாருக்கு வருது? பெண்களுக்கு தான் வருது. அதிகப்படியான நோய் பெண்களுக்கு தான் வருது. அதுவும் இந்த மார்பக புற்றுநோயின்னு சொல்லக்கூடியது, நெஞ்சு சம்பந்தப்பட்ட நோய் எல்லாமே பெண்களுக்கு வருது. அதை சாமி அன்னைக்கே சொல்லிட்டார், தேவையில்லாததை போட்டு நீ இறுக்கி கட்டி கொண்டு திரிவதனால் வரக்கூடிய நோய்கள் பலவிதம் சொல்லி சொல்லிட்டார். ஆமா, இது வித்தியார்த்திகளுக்கு தான் சொல்லிட்டு வர்றாரு. இப்ப இதை அப்படியே எடுத்து நம்ம உலகத்துக்குள்ள போக முடியாது, நமக்குள்ளதான் சொல்றாரு. சித்த வித்தை பெற்றவர்கள் அடுத்த சட்டத்துல சொல்றாரு. அதனால்தான் வந்து நீ இந்த மாதிரி மூடி மறைக்க வேண்டாம், காற்றோட்டமாக இருங்கள், முடிந்த வரையில் இயற்கையோடு ஒத்து இருங்கள், நோய் அணுகாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம ஒண்ணு சொல்றோம், சித்த வித்தை பெற்றவர்கள் சித்த வித்தை செய்பவர்களுக்கு நோய் வராதுன்னு சொல்றோம். அப்படிதானே சொல்றோம். எதை நம்பி சொல்றோம்? வித்தையை நம்பி சொன்னாலும் அந்த வித்தை என்ன செய்து நமக்கு தெரியுது. இப்போ ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணீங்க, இங்க இருக்கக்கூடியவங்க அவ்வளவு பேருமே கடினமான உழைப்பாளிகளானா கிடையாது. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் இருக்கீங்க, ஏசி ரூம்ல உட்காந்து வேலை பார்க்குறவங்களும் இருக்கீங்க. ஆனா இந்த ஒரு மணி நேரத்துல எல்லா வேர்வையும் என்ன ஆயிடுச்சு, வெளியில வந்துருச்சு. அப்போ இந்த வித்தையினால ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நீர் வெளியில வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு சாமி. இது வேற எங்கேயும் இல்லை. ஏன்னா மற்ற தியானங்கள் எல்லாமே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், பத்து நிமிஷத்துக்கு மேல எந்த தியானமும் கிடையாது உலகத்துல.
வேற இந்த பத்து நிமிஷம் தியானம் பண்றவனாலாம் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் உட்காருனா உட்கார முடியாது, அவனால பைத்தியம் பிடிச்சிரும். ஆனா நம்ம வித்தியார்த்திகளை கூப்பிட்டு ரெண்டு மணி நேரம் உட்காருனாலும் உட்காந்துருவாங்க. அப்போ ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு வந்து அந்த வேர்வையானது, கெட்ட நீரானது வெளியில போய் உடம்பு ஆரோக்கியமாகுது. அதைத்தான் நம்ம வித்தை கொடுக்கும்போது சொல்றோம், நீங்க வித்தை பெறுவதனால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வரும் அப்படின்னு. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னம்னா, இது இதனால இப்படி நடந்து வர்றதுனால அது உறுதி அப்படின்னு சொல்லி சொல்ல வரோம். அதலால் நாம் வந்து மேல் சட்டை போடுவதை தவிர்க்க சொன்னோம்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கான காரணத்தை சொல்றாரு. அங்க ஏன் போடக்கூடாதுன்னாரு, இங்க ஏன் போட வேணாம்னு சொன்ன காரணத்தை சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, கேரள நாட்டிற்கு, கேரள தேசத்திற்கு வெளிநாடுகளின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அங்க கேரளால அந்த பழக்க வழக்கம் இல்லைன்னு அர்த்தம். அவர் சொல்லும் பொழுது கேரளம்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில இருந்து வெளிநாடுகளின்னு சொல்லி சொல்றாரு. வெளிநாடுன்னா அப்ப நீங்க அப்பெல்லாம் எல்லாமே தனித்தனி நாடு தான். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, இப்படி நாடு நாடுன்னு தான் எல்லாமே வரும். இப்ப நம்ம அரசு ரீதி எல்லாத்தையும் மாத்திட்டா கூட மாநிலம் அது நாடு நாடுன்னு வரும். அப்போ அப்படி சொல்லும்போது அப்பனா அது கேரளால இல்லைன்னு அர்த்தம். என்ன சொல்றாரு அப்படின்னா, பத்து மாதம் குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு நோய் வரக்கூடாதுன்னு, என்ன வரக்கூடாதுன்னு, வேற எதுவும் தொற்று நோய் வந்துடக்கூடாதுன்னு என்ன செய்வாங்களாம், கம்பியை ஊசியை பழுக்க காய்ச்சி மார்லையும் பாதத்துலையும் அந்த கோடு போட்டு விடுவாங்களாம். நான் சொல்றது விளங்குதா? அது எனக்கு தெரியும், ஏன்னா மதுரையிலே அது இருந்திருக்கு. மதுரையிலேயே அது நான் இருந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், பழுக்க காய்ச்சுவாங்க. அந்த குழந்தை என்ன செய்வாங்கன்னா, பாதத்துல ஒரு கோடு இழுப்பாங்க, சூட்டோட மார்புல ஒரு கோடு இழுப்பாங்க. மஞ்சக்காமலைக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். மாடுகளுக்கும் போடுவாங்க, நோய் நோய் தொற்று வரக்கூடாதுன்னு போடுவாங்க. சாமி என்ன சொல்றாரு, இந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்று சொல்லுவோம்ல, அதுல சொல்றாரு, பிரம்ம ரூபமாக இருக்கக்கூடிய குழந்தைக்கு இது மாதிரியான சண்டாளத்தனமான செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து பிரம்ம ரூபம், ஈஸ்வரத்தன்மையில் இருக்கக்கூடியது குழந்தை என்பது. நாம இந்த வித்தையில உதாரணம் சொல்லும்போது சொல்லுவோம், இது என்ன பயிற்சின்னு கேட்கும் பொழுது, நீங்கள் தாய் கருவறையில் இருக்கும் பொழுது நடந்து கொண்டிருந்தது, அது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்றோம். சரி, உங்களுக்கு தெரியாது இல்லையா, இப்போ பக்கத்துல எங்கேயாவது குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய போய் பாருங்கன்றோம். அப்போ அந்த குழந்தை பிறந்து ஆறு மாதம் ஆகுதுன்னு நீங்க போய் பாருங்க அப்படின்னா, போய் அது உச்சியை தொட்டு பாருங்க, துடிக்கும்னு சொல்றோம், துடிக்குது. சரியா? அந்த குழந்தைக்கு மூக்கால காத்து போதான்னு பாருங்கன்னா போகலை. அதைத்தான் நீ செய்ய போறேன்னு சொல்றோம். அப்ப சாமி அதைத்தான் சொல்றாரு, பிரம்ம ரூபமாக இருக்கக்கூடிய, அதாவது ஈஸ்வரத்தன்மையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இது மாதிரியான சண்டாளத்தனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாரு. நீ ஒரு கடவுளை வந்து சிலைய சிலை, அது சிலை நல்லா தெரியும், அதவே நீ செருப்பிட்டு எரிஞ்சேன்னா உன்னை எவனா சும்மா விடுவானாங்க.
ஒரு சிலை இருக்கு இல்ல, நம்மளை பொறுத்தளவு சிலை வழிபாடு கூடாது. ஆனா உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு சிலை இருக்கு, அதை ஒரு செருப்பு எடுத்துக்கிட்டு எரிஞ்சோம்னா சுத்தி இருக்கவன் சும்மா விடுவானா? இல்ல. ஆனா அதுக்கு வலிக்குமா? வலிக்காது. அப்ப இது குழந்தை இல்லையா? ஆஹ் ஒரே ஜீவன் இல்லையா? அப்ப அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். ஆனா இப்பவும் அது எங்க இருக்கு? மதுரையில உண்டு. அந்த சைடு தேனி மாவட்டங்கள், அந்த சைடு போடி கம்பம் அந்த ஏரியாலெல்லாம் இப்பவும் உண்டு. அந்த ஒரு வயசுக்குள்ள குழந்தைக்கு ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போய் சூடு வச்சுருவாங்க, பாதத்துல சூடு வச்சுருவாங்க. இப்பவும் உண்டு. இந்த ஒரு சொன்னார்ல, மஞ்சள் காமாலைக்கெல்லாம் மெயினாக வைப்பாங்க. ஆமா, பயந்துக்கிட்டு போய் வச்சுட்டு வருவாங்க. அதை ஒரு சடங்காவே கொண்டு வந்துட்டாங்க. ஆஹ் ஃபிட்ஸு மாதிரி வந்தாலும் வைப்பாங்க இல்லையா? அது உண்டு, அந்த மாதிரி உண்டு. அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வராரு. ஏன்னா இங்க வந்து சாமி எல்லாத்தையும் பார்த்துருக்கார், எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அதனால அதை எதிர்க்கிறார். அடுத்து சொல்றாரு, சித்த வித்தியார்த்திகள் வீட்டிற்கு சித்த வித்தியார்த்திகள் யாரேனும் வந்தால், அந்த சித்த வித்தியார்த்திகள் வீட்டில் இருப்பவர்கள் சித்த வித்தியார்த்திகள் தானே, அவர்கள் இந்த முப்பது சட்டத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த முப்பதையும் பின்பற்றக்கூடிய ஒரு சித்த வித்தியார்த்தி வீட்டுக்கு இந்த முப்பதையும் பின்பற்றக்கூடிய ஒரு சித்த வித்தியார்த்தி வந்துட்டால் எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிடணுன்றார். எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிடணும், தனித்தனியா யாரும் சாப்பிடக்கூடாது. மாறாக ஆண் பெண் என்று பிரித்து உக்காந்து பிரித்தும் சாப்பிடக்கூடாதுன்றார். எல்லாம் பாரபட்சம் இல்லாம சேர்ந்து ரவுண்டா உக்காந்து ஒன்னாதான் சாப்பிடணும்னு சொல்லி சொல்றார். நீங்கள் இயற்கைக்கு ஒத்து போகாத வரை இந்த சட்டத்திட்டங்களை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றார். எங்க சொல்றாரு? நீ இதை ஒத்து நீ இதை ஏத்துக்கிறணும்னா இயற்கையோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இதுக்கு முன்னாடி சட்டத்துல அந்த நிர்வாணம் பழகுதல்ல வந்து சொல்லும் பொழுது விலங்குகளை பார்த்து பழகுன்றார். அது ட்ரெஸ்ஸு போடுறதில்லை, அது நம்ம போனதுலேயே சொன்னோம் இல்லையா, அது ட்ரெஸ்ஸு போறதில்லை, ட்ரெஸ்ஸு போடாம தானே தெரியுது. அடிக்கடி பார்ப்பதனால் அதற்கு மோகம் உண்டாகுதானா? உண்டாகலை. அது எப்பெல்லாம் இனப்பெருக்கம் செய்து அந்த பருவ காலங்கள் வரும் பொழுது இனப்பெருக்கம் செய்யுது. அதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருக்கு. யானையா இருந்தாலும் சரி, சிங்கமா இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு இத்தனை முறை தான் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சிருக்கு. அதோட இருந்துக்கு எதனால் அதுக்கு அதுக்கு வரல அப்படின்னா, அது பார்த்து பார்த்து பழகியதனால், நானும் இப்படித்தான் இருக்கேன், நீ இப்படித்தான் இருக்க, அதனால எனக்கு அது அடிக்கடி வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பருவ பருவ மாற்றம், பருவ மாற்றம்னா உடல் ரீதியான மாற்றங்கள் வருஷத்துல ஒரு மூணு முறைன்னு வச்சுக்கோங்களேன் வருதுன்னா, அப்போ மட்டும் அது இருந்துட்டு சும்மா இருந்ததுன்னா தான் வேலையை அது வாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றார். அதைத்தான் அவர் சாமி இங்கேயும் சொல்றார். இயற்கையோடு ஒத்து போகிற வரை நீங்கள் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வது மிக கடினம்னு சொல்லி சொல்றார். ஆமா, இதோட இந்த பதினெட்டு அடிஷ்னலா இருக்கக்கூடிய சட்டங்களை சாமி முடிக்கிறார். சரியா? சரி, நமஸ்காரம் வச்சுட்டு.